ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பணம் வாழ்க்கையின் இன்றியமையாத தேவை. நாம் தற்சமயம் இருக்கும் பொருளாதார தரத்தில் இருந்து உயர வேண்டும் என்ற கனவோடு தான் அனைவரும் வேலைக்கு செல்வோம். ஆனால் வேலையில் சேர்ந்து சம்பாதித்த ஆரம்பித்த சில மாதங்களுக்கு பிறகுதான் சம்பாதிக்கும் பணம் எங்குதான் செல்கிறது என்ற ஒரு கேள்வி நம் மனதில் எழும். அதோடு சேர்ந்து எதிர்கால வாழ்வை பற்றிய அச்சமும் எழ ஆரம்பிக்கும். சம்பளம் வந்தது மட்டும்தான் நினைவில் இருக்கிறது, அதை எங்கு எப்படி செலவு செய்தோம் என்பது நினைவிலும் இல்லை, அதை கணக்கில் எடுத்துக்கொள்வதும் இல்லை, சேமித்து வைக்கவும் முடியவில்லை என்று புலம்புபவர்களுள் நீங்களும் ஒருவரா? கவலை வேண்டாம், உங்களுக்காகவே ஒரு சிம்பிளான பட்ஜெட் பிளான் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுதான் டி ஹாவ் எக்கரின் 6 ஜாடி பண மேலாண்மை அமைப்பு. இந்த முறை மூலம் பணத்தை சேமிப்பது, சேமித்து வைப்பதோடு அதை பெருக்கவும் முடியும். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை 6 வெவ்வேறு கணக்குகளாக பிரித்து ஒவ்வொரு கணக்கிலும் ஒரு குறிப்பிட்ட சதவீத பணத்தை போட்டு நிர்வகிக்கும் முறையே இந்த 6 ஜாடி பண மேலாண்மை சிஸ்டம். தெளிவாக சொல்ல வேண்டுமானால் முதலில் 6 ஜாடிகளை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கு ஜாடிகள் என்பது வங்கி கணக்குகளை குறிக்கிறது. பின் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தின் அடிப்படையில் 6 பாகங்களாக பிரிக்க வேண்டும். முதல் ஜாடியை உணவு, உடை, வீட்டு வாடகை போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். சம்பாதிக்கும் பணத்தில் 60% இதற்காக ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு மேல் செல்லக்கூடாது. இரண்டாவது ஜாடியை வீட்டுக்கடன், குழந்தைகளின் கல்வி செலவு போன்ற நீண்ட கால தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது ஜாடியை கார், பைக், லேப்டாப் போன்ற தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். நான்காவது ஜாடியை உங்கள் பொருளாதார சுதந்திரத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது பென்ஷன், ஓய்வூதிய தொகை, இன்சூரன்ஸ் போன்ற எதிர்கால தேவைகளை சமாளிக்க உதவியாக இருக்கும் திட்டங்களுக்காகவோ அமைப்புகளுக்காகவோ பணத்தை ஒதுக்க வேண்டும். இந்த 3 ஜாடிகளிலும் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் 10% ஒதுக்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது ஜாடி. இதில் நன்கொடை, தானம், தர்மம் போன்ற பிறருக்கு கொடுத்து உதவுவதற்காக நாம் சம்பாதிக்கும் பணத்தில் 5% ஒதுக்க வேண்டும். நாம் பிறருக்கு எவ்வளவு கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு கிடைக்கும் என்பது நியதி. கடைசியாக ஆறாவது ஜாடி. இதை பிளே ஜார் என்றும் அழைக்கலாம். இதில் போடும் பணத்தை சினிமா, சுற்றுலா, ஷாப்பிங் போன்ற தனக்கான தனிப்பட்ட சந்தோஷத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். சம்பாதிக்கும் பணத்தில் 5% தொகையை உங்களது பொழுதுபோக்கிற்காக செலவு செய்யலாம். 5% மேல் செல்லக்கூடாது. இது போன்ற பண நிர்வாகம், நேர நிர்வாகம், வீட்டு நிர்வாகத்திற்கான நல்ல யோசனைகளை நீங்களும் பகிரலாமே.